Thaiveedu, June இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று. சாம்பரில் திரண்ட சொற்கள். எழுதியவர் தேவகாந்தன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. கனவென்றோ யதார்த்தமொன்றோ பகுத்துணர முடியா தோற்ற மயக்கங்கள் வைத்தியசாலையின் ஒரு நோயாளிக்கு எப்போதேனும் நிகழ்வது அபூர்வமில்லை. எங்கோ மறுபடியும் தன்னை எடுத்துச் செல்வதான உணர்வை இன்னும் தீரா துயரின் தொடர்ச்சியாய் எண்ணி மறகும் தருணத்தில் அவசரத்தில் கொண்டு செல்லப்படும் படுக்கையொன்றின் சில்லுகள் எழுப்பிய கஜ கஜ ஒலியில் தான் கணங்கள் சில முன்னடைந்தது மனப்பதிவிலிருந்த உணர்வு அனுபவத்தின் துயில்கால மீட்பென கண்விழித்த சிவயோகமலர் தெளிந்தார். சிறிது நேரத்தில் அவரது அறையோடுள்ள நடைபாதையில் தென்னாசிய தாதியொருத்தி தன் கவனிப்பில் உள்ள நோயாளிக்கு மருந்து கொடுக்கவோ கொடுத்துவிட்டோ அவசரமற்ற நடையில் போய்க் கொண்டிருந்தாள். இரவின் நிசப்தத்தை அவள் காலடிகள் மெல்ல கலைத்தடங்கின. குழாய் வழி பிராணவாயு செலுத்துகை காலையில் நிறுத்தப்பட்ட போதே அபாய கட்டம் தனக்கு கடந்து போய்விட்டதை சிவயோகமலர் தெரிந்திருந்தார். அக்கணம் போல் உயர்ந்த உன்னதமான பொழுதை நீண்ட காலமாய் தான் அனுபவித்ததில்லை போல் மனம் முழுக்க ஓர் இனிய உணர்வலை பரந்தெழுந்தது. சிறிது நேரத்தில் பக்கப்பாட்டில் சுவரோரம் பார்த்தார். நாற்காலியில் தலை தொங்கியபடி இருக்க சாந்த ரூபிணி தூங்கிக் கொண்டிருந்தாள். அரை துயிலாய்த்தான் இருக்கும். ஒரு செருமலில் உறக்கம் கலைந்து என்னவென்று கேட்கிறவள் அவள். சக மனிதர் மீது கொள்ளும் அபிப்பிராயங்கள் தவறானவை என புரியப்படும் தருணங்கள் முதலில் துன்பமானவை, பின்னர் இனிமை செய்பவை. ஆனால் அவற்றிற்கான சமயங்கள் எளிதில் வந்து கூடிவிடுவதில்லை. முந்திய இரண்டு இரவுகளாக சாந்தரூபிணியோடு அத்தகு ஒரு மேலான தருணத்தை சிவயோகமலர் பெற்றிருக்கிறார். அவளது பணிவிடையில் உருகி போயிருந்தது அவரது உள்ளம். இந்த பிள்ளையத்தான் இவளின் அக்கறையை கேவலப்படுத்துவதன் மூலம் தன் வீட்டிலிருந்து கண்ணீர் தெறிக்க மேலே ஓடும்படி சில மாதங்களின் முன்பாக செய்தோம் என்பதை அவரால் எண்ணி பார்க்கவும் முடியவில்லை. இவள்தான் அந்த ஆபத்தான தருணத்தில் நான் இருக்கிற நன்றி என முன்னால் வந்து நின்றாள். திடீர் மூச்சடைப்பு ஏற்பட்ட சிவயோக மலருக்கு வைத்திய அறிமுறையற்ற அவளது உதவிதான் அவரின் மூச்சை பிடித்துக் கொடுத்தது. ஆலகாலத்தை சிவன் கழுத்தில் பார்வதியின் பிடி தடுத்து நிறுத்தியது போல பிரியவிருந்த உயிரை பாதி வழியில் தடுத்து வைத்தவள் அவள். தன் மூச்சையே சுவாசமாய் உள்ளே இறக்கியும் ஏற்றியும் உயிர் அபயம் கொடுத்தவள்.
இரக்கமென்ற ஒன்றைத் தவிர வேறினால் உந்துதல் பெற்றிருக்க முடியாத அந்த அன்புக்கும் அன்பு என்றுதான் பெயரா? அபிநயவல்லியாகவே அந்த மூன்று இரவுகளிலும் அவரை பராமரித்தாள். மூத்திரக்கண்டியை எடுத்து வந்து அவர் பாவனைக்கு கொடுத்தும் திரும்ப அதை எடுத்து போய் துப்புரவாக்கியுமான பேற்றுக்கடன் கழித்தலை அது நிகழ்த்தது. அவருக்கு அந்த அன்பு கிடைத்தமை ஒரு கொடை, ஒரு வரம். அவர்தான் கண்டுகொள்ளாமல் இருந்தார். தெய்வம் காண வைத்தது. வேறு விளக்கம் அதற்கு சாத்தியமில்லை. மூன்று இரவுகள் சாந்தரூபிணியும் இரண்டு பகல்கள் சுந்தரமுமாக மாறி மாறி சிவயோக மலருடன் ஆஸ்பத்திரியில் தங்கி உதவியாற்றினர். அன்று காலையில் அவளுக்கு துண்டு வெட்டலாம் என முதல் நாள் மாலையில் வைத்தியர் குறிப்பிட்டிருந்தார். காலையில் சாந்தரூபிணியின் மாமனோடு சுந்தரமும் வரும். சுந்தரமும் தன்னால் இயன்றதை செய்ததுதான். ஆனாலும் அவருக்கான கடமையாக அது இருந்தது. தன்னால் முடியாதென கூறி அவரால் ஓடிவிட முடியாது. கூடவிருந்த நோயாளியை தகுந்தபடி கவனியாதிருத்தல் சட்டப்படி குற்றம். நோயாளி மரணமடைந்தால் மூன்றாம் நிலை கொலை குற்றமே சாட்டப்படலாம். சுந்தரம் பாவம், அவரெல்லாம் ஓடுகிற மனிதர் இல்லை. ஆனாலும் அதற்காக அவர் போற்றப்பட வேண்டியதில்லை. ஆனால் சாந்தரூபிணி அந்த மனத்தை ஏற்கனவே புரிந்திருந்தால் வெறுப்பின் பரிமாணம் கொண்டிருந்த அந்த காலம் சற்றொப்ப இரண்டு வருஷங்கள் எவ்வளவு இனிமையாக அவர்களுக்கு அங்கே கழிந்திருக்கும். பெரும்பாலும் அவளுக்கு வீட்டில் நடந்த எல்லாம் தெரிந்திருந்தது. அத்தனை காலமாய் அனைத்தையும் அவதானித்துக் கொண்டுதான் ஒரு பூனை உறக்கத்தில் இருந்திருக்கிறாள். அவள் சுந்தரத்திற்கும் சிவயோக மலருக்கும் இடையிலான உறவின் விரிசல்களை பேசினாள். அந்த நோயின் இருப்பை ஆரம்பத்திலேயே ஏன் காண முடியாது போனதென வினவினாள். அவள் பயின்ற வீணை இசைக்கலையை முழுதாய் பயன்படுத்தாதது பற்றி, சுந்தரம்தான் அல்வாய் வீட்டில் அவளது வீணையை உடைத்தாரா எனவும், அதற்கு பழிவாங்குவது போலத்தான் பொக்கிஷங்களாய் அவர் பாதுகாத்து வைத்திருந்த அவரது ஓவியங்களை கிழித்து காற்றிலே உருட்டிவிட்டு வழிநடுக சிரித்தபடி சென்றாரா என்பது பற்றியெல்லாம் கேட்டாள். கடந்த இரண்டு நாட்களின் முன்னிரவுகளிலும் அவ்வண்ணமே அவர்களுக்கு கழிந்திருந்தன. உங்களை நான் எப்படி கூப்பிட என்ற கேள்வியிலிருந்து முதல் நாள் இரவுணவின் மேல் தன் உரையாடலை தொடங்கியிருந்தாள் சாந்தரூபிணி. இவ்வளவு நாளா எப்படி கூப்பிட்டீரோ அப்படி. உங்களுக்கு அது விருப்பமில்லாம இருக்குமென்று நினைக்கிறேன்.
எனக்கு எதுதான் விருப்பமாயிருந்திருக்கு? இந்த வீடு, வாசல், சொந்தங்கள், சிநேகிதங்கள், கனடா, ஸ்ரீலங்கா எதுவும் தான் பிடிச்சதா இல்லை. ஆனா விட்டுட்டு எங்கேயோட வாழ்றதே பிடிக்க இல்லை. அதுக்காக செத்துட்டேலுமோ? என்ற வயசுக்கு நீர் மோள் முறையாய்த்தான் வருவீர். அப்ப ஆன்டி என்றே கூப்பிடும். அப்ப நீங்களும் என்ன நீ நானண்டே சொல்லுங்கோ. சரி. உங்களுக்கு பிளட் பிரஷர் இருக்கு. மத்தியானம் மட்டும் நூற்றி அறுபது நூறில் இருந்தது. இப்ப கொஞ்சம் இறங்கி இருக்கு. என்றாலும் இதுவும் கூடத்தான். அதால நீங்கள் சும்மா எடுத்ததுக்கெல்லாம் கோபப்படாம இருக்க வேணும். சிவயோகமலர் தனக்குள்ளாய் சிறிது நேரம் கிலுகிலுத்தார். தலையை மரத்தானுக்கு போல் அசைத்தார். எதுவோ தூர நிகழ்வை எண்ணி கண்ணை மூடி அமர்ந்திருந்து விட்டு பிறகு திறந்தார். இங்கிதமான நிகழ்வுகளால் போல் இதழ்களை ஒரு முறை மெலிதாய் மலர்த்தினார். ஊரில எங்கட வீட்டுக்கு முன்னால பவளமாச்சி என்று ஒரு ஆச்சி இருந்தா. ஆரோ இல்ல, இவற்ற பேத்திதான். மனுஷி நல்லா கதை சொல்லும். அவ பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். ம் மனுஷியும் ஊரடிச்சு திரிஞ்ச மனுஷிதான். சின்னன்ல பவளமாச்சி இந்த கதையண்டா எனக்கு போதும். ஐயாவும் வெள்ளிக்கிழமை பின்னேரத்துல திருவிளையாடல் புராண கதை சொல்லுறவர். அதுகளை விட பவளமாச்சின்ற கதை வலு சோக்காயிருக்கும். ஒரு நாள் அவ சேர பாம்பின்ற ஒரு கதை சொன்னா. அப்ப எனக்கு அது விளங்க இல்லை. சரியா என்ன வச்சு சொன்ன கதையண்டு இப்பதான் எனக்கு தெரியுது. பவளமாச்சியின் வார்த்தைகளில் கதை அவளுள் விரிந்தது. ஒரு நாள் திடீரென்று சேர பாம்பொண்டு வர கண்ட கொஞ்ச தவக்க குஞ்சுகள் கடி கலங்கி போய் பக்கத்தில் இருந்த கல்லு கும்பிக்குள்ள பதுங்குறதுக்கு பாஞ்சோட துவங்கிச்சின. அதை கண்ட தே தவக்க, அது சேர பாம்புதானே, அதுக்கெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை, நீர் பாம்பு மாதிரி சரியான நல்ல பாம்பது என்று அவைய ஆசுவாசப்படுத்திச்சுது. இது சேர பாம்பின்ற காதுல விழ அது இன்னும் நல்ல பாம்பு மாதிரி முகத்தை பாவமா வச்சு கொண்டு தவக்க குஞ்சுகளுக்கு ஒரு துன்பமும் செய்யாம அங்கால போயிட்டுது.
அந்த சேர பாம்பு வேறு ஒரு நாளும் அந்த வழியால வந்தது. தா எங்கேயோ போயிட தனியே இருந்த தவக்க குஞ்செல்லாம் அதை கண்டுட்டது. அப்பேக்க அவைக்கு முந்தின மாதிரி பயம் வர இல்லை. பயப்படாததோட பாம்புக்கு குறுக்கும் மறுக்குமாய் ஓடியும் அதுக்கு நெய் காட்டியும் அதுக்கு நக்கல் அடிச்சும் பெரிய கூத்தெல்லாம் போட்டுதுகள். சேர பாம்புக்கு கோபம் வந்துட்டுது. டக்கண்டு பாஞ்சு முன்னால நின்ற தவக்க குஞ்சொண்ட கவ்விச்சுது. பாம்பு அந்த மாதிரி செய்யுமென்று எதிர்பார்த்திராத தவக்க குஞ்சுகளுக்கு அப்பத்தான் தெரிஞ்சுது, சேரையண்டா என்ன நாகமெண்டா என்ன, பாம்பண்டா பாம்புதான், அது தங்கட சத்துராதி என்றது. பாம்பின்ற வாயிலி அம்பிட்ட தவக்க குஞ்சு அடிச்சு வச்சு கத்த துவங்கிச்சுது. அம்மா சொன்னவ சேர பாம்புக்கு பயப்பட தேவையில்லையண்டு, அதாலதான் நான் அப்படி செய்தேன். நல்ல பிள்ளையல்லே, என்ன விட்டுட்டு நான் இப்படியே எங்கனையாச்சும் ஓடிடுறேன் என்ன. இனிமே சேரப்பாம்பில்ல, நான் நாகபாம்பு என்றுட்டு பாம்பு தவக்க குஞ்ச அப்படியே விழுங்கிட்டுது. நல்ல கதைதான். அன்றைக்கு கூட நன்றாகவே இருப்பதாய் எண்ணி இதழ்களில் சிரித்தார் சிவயோகமலர். பிறகு சொன்னார், எல்லாத்திலையும் இருந்து ஒதுங்கி ஒரு சேரப்பாம்பு மாதிரி தான் நானும் இருந்தேன். ஆனா என்னை சுத்தி இருந்த மனுஷற்ற கொடுமை தாங்க இல்லாம போச்சு. நான் நாகமா மாறிட்டேன். சாந்தரூபிணியின் மௌனத்தில் அவளை நிமிந்து ஒருமுறை நோக்கிவிட்டு, என்ன நம்பேலாம கிடக்கோ என்றார். நம்புறதுக்கு என்ன என்று சிரித்தாள் அவள். மற்றவை காண்டி எங்கட சுபாவத்தை நாங்களேன் மாத்த வேணும், அதைத்தான் யோசிச்சேன். இல்லாட்டி வார அவமானங்களையும் பழியளையும் தாங்குற மன வலிமையோட இருக்க வேணும். அது எல்லார்ட்டையும் இருக்காதல்லே. இதெல்லாம் வீட்டுக்காரர்கிட்ட இருந்தோ வெளியாக்களிட்ட இருந்தோ வந்தது. சிவயோகமலர் மௌனத்துள்ளிருந்து அந்த முகங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கி வகைப்படுத்த முயன்றார். அடுக்கு குழம்பியது. அவர்கள் ஒன்றுக்குள் வகைப்படுத்தப்பட முடியாதவர்கள்தான். நல்லவர்களாயும் தீயவர்களாயும் திட்டமிடுபவர்களாயும் எழுந்த மானத்தில் நடப்பவர்களாயும் உறவுக்குள் உள்ளவர்களாயும் வெளியாட்களாயும் அவர்கள்.
யாரிடமும் சிவத்தியிடம் கூட சொல்லாத அவ்விரகசியங்களை சாந்தரூபிணியிடம் கண் கலங்கியபடி தன் வயதின் தடையை மீறிக்கொண்டும் சிவயோகமலர் வெளிப்படுத்தினார். முடிக்கும் போது மட்டும், நான் கனதடவை நினைச்சு பார்த்துட்டேன், என்னிலை இல்லை, அந்த வெள்ளி அரைமூடி சலங்கையில்தான் எல்லாற்ற கண்ணும் இருந்து இந்தள வளைவுகளையும் எனக்கு செய்திருக்கு. எனக்கு விளங்க இல்லை அன்றி. அம் அரைமூடி சலங்கியோ என்ன சொல்றியல்? சிவயோகமலர் விளக்கினாள். சிறுவயது காலத்தின் காட்சிகள் கண்ணில் விரிந்தபடி. பேபி பவுடர் பேணியில் இருக்கிற மாதிரி சின்ன வயதில் முழு முழுவன்றிருப்பார் அவர். தடுக்கு பிள்ளையாயிருக்கும் போதே பவுனில் அரைமூடி சலங்கை அணிவித்து விட்டார்கள் பெற்றோர். நடக்க துவங்கின பிறகு திருட்டு பயத்தினால் அதை வெள்ளியில் செய்வித்து போட்டிருந்தனர். பவுனாயிருந்த காலத்தில் போலவே எல்லோர் கண்களும் வெள்ளியாயிருக்கும் போதும் தேடலில் அலைந்திருக்கிறது. அவள் நன்கு வளர்ந்தும் பெரிய பிள்ளையாகிய பின்னரும் கூட அக்கண்கள் மானசீகமான அரசமிலை தேடி அலையவே செய்தன. நடனத்தின் கண்களும் அதையே தேடி அலைந்திருக்கும். என்ன ஒன்று, கண்களை நேர் நேர் சந்திக்கும் போது அவன் வெட்கத்தோடு தலை திருப்பிக் கொள்வான். வசீகரன் தேடியதும் அதுவாகவே இருக்க முடியும். அதுபோலவே மாணிக்க வாசகமும். இல்லாவிட்டால் மூவினத்தாரிடையே வந்து சரசமாட அழைத்திருக்க மாட்டான். சிவயோகமலர் எல்லாம் விளக்கினார். அடக்க முனைந்தும் ஒரு துளி கண்ணிலிருந்து அடங்காமல் உதிர்ந்து உருண்டது. வெளியே எல்லாம் நேராக தென்பட்டும் காண முடியாதபடி மனம் கோணிய மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் என சிவயோகமலரின் கண்ணீர் கதையில் உணர்ந்தாள் சாந்தரூபிணி. அவர் கடைசியாச் சொன்னதும் உண்மையாக இருக்கலாம். எல்லோரும் அந்த வெள்ளி அரைமூடி சலங்கியை பார்வையால் வெட்டி பிளந்து உறுப்பு காணும் உன்மத்தம் கொண்டவர்களாய் அலைந்திருக்கவும் கூடும். ஒருவேளை அவர்கள் பார்ப்பதாய் இல்லாமல் அவர்கள் பார்ப்பதாய் அவர் கற்பனை செய்ததாகவும் அத்தருணங்கள் எடுக்கப்படலாம். ஆனாலும் அவர் பாவம்தான். மனதார ஒரு துளி கண்ணீர் அவருக்காக உகுக்க வேண்டும் போல் அவளுக்கு இருந்தது.
அவருக்கிருந்த மாற்றீடுகளை அவள் எண்ணி அடங்கினாள். பெண்ணாய் அடங்க வேண்டியவராயிருந்தும் கல்வியாய் வசதிகளாய் பல பெண்களுக்கு இல்லாத வாய்ப்புகள் அவருக்கு இருந்தனவே. அதனை சாந்தரூபிணி கேட்டாள். அவள் பட்ட அவதிகள் அவள் தேடிச் சென்றவைகள் அல்ல, பலரிடமிருந்து மேற்பட்டவை. சுந்தரம் மறைமுக காரணியாய், வசீகரனும் மாணிக்க வாசகமும் நேரடி காரணிகளாய் அதில் சம்பந்தம். அதற்கான பதிலை அவள் யோசிக்க வேண்டும். சுருக்கமாயெனினும் ஆதியிலிருந்து. நடன சுந்தரம் தற்காலிக ஆசிரிய பணியிலும் பின்னால் ஆசிரிய பயிற்சி கலாசாலையிலும் இருந்த காலம் அது. நினைவு கூறும் இப்பொழுதில் மரணத்தின் திறந்த வாசல் வரை சென்று திரும்பிய இக்கணத்தில் தெரிகிறது, அடிக்கடி பார்க்கின்ற சந்தர்ப்பங்களே சுந்தரத்தின் மீதாக ஒரு பிரியத்தினை விளைவித்து விடவில்லை என. அது அனாதியானது, கோபங்களால் பொறாமைகளால் மூடுண்டது. ஆனாலும் இருப்பு உள்ளது. தற்காலிக ஆசிரியர் நியமனத்தில் இருக்கும் போதே முதுகண்ணன் வேய்ங்குழல் ஓவியத்தை அதனால் விளையக்கூடிய நன்மை தின்மைகளை யோசியாது வரைந்து இந்து சமூகத்தில் ஓர் அதிர்வலியை ஏற்படுத்தியவன் அவன். யாழ் ஓவியக் கண்காட்சியில் இடம்பெற்று பார்வையாளர் விமர்சகர் பலரையும் ஈர்த்த அவ்வோவியம் பற்றி ஒரு வாரம் அவளது கல்லூரியிலே ஆசிரியர்களும் உயர் வகுப்பு மாணவர்களும் அதன் நகையுணர்வையும் கலகத்தின் கனலையும் குறித்து பேசிக்கொண்டார்கள். இவற்றின் தாக்கம் உண்மையில் அவளிடத்தே விருப்பமாய்ச் சுரந்திருக்க வேண்டும். மாறாக அவளுக்கு எரிச்சலை பொறாமையை அது கிளப்பியது. அவற்றையும் உண்மையான எரிச்சலாகவும் பொறாமையாகவும் கூட கொள்ள வேண்டியதில்லை. வசீகரனின் காதல் கடிதம் அவள் அறையில் காணப்பட்டு அதன் அதிர்வு மறைவதற்குள்ளேயே வீணை வாசிப்பு கற்க தஞ்சாவூருக்கு ஒரு பகல் அவகாசத்தில் அவள் புறப்பட வேண்டியிருந்த நிலைமையில் அவளிடத்தே அது குறித்து சுபாவமாய் தோன்றியிருக்கக்கூடிய கோபத்திற்கு பதிலாய் உள்ளார மகிழ்ச்சியை கிளர்ந்ததென்பது அவனுக்கு நிகராய் தானொரு ஏதோ ஒரு கலையின் வித்தகியாய் விளங்கப் போகும் வாய்ப்பு கருதித்தானே. இலங்கை ஓவிய உலகில் தம் பெயர் பொறிக்க புறப்பட்டவர்களெல்லாம் ரவிவர்மாவின் தமயந்தியும் பொய்கையும் அன்னப்பட்சியும் வரைந்து கொண்டிருக்கையில் அண்ணன் இராமன் மீது வைத்த பாசத்தினால் கூடவே தன் கணவனான இலக்குவனும் வனவாசம் புறப்பட்டு போக அரண்மனையில் பதினான்கு ஆண்டுகாலம் தனிமையின் துயர் அனுபவித்த அவனது மனைவி ஊர்மிளையின் முழு சோக உணர்வும் தெறிக்க அவன் ஓவியம் வரைபவனாயிருந்தான்.
மூன்று வருஷங்களில் அற்புதமான தஞ்சை வீணை கலைஞர் சபேசையரிடம் வித்தை கற்று அவள் வந்தபோது அவனை நேர் நேரே பார்வையில் எதிர்கொள்ளும் பலம் அவளுக்கு முதன்முறையாக வந்திருந்தது. அதை அவன் அவளது இயல்பான அகங்காரத்தின் திருந்திய வடிவமென கொள்ள வைத்ததோ என்னவோ, அவளை முகம் கொள்வதிலிருந்து அவன் மெதுமெதுவாய் ஒதுங்கினான். தன்னியல்பில் ஒதுங்குபவளை ஒதுக்குகிற போது விளைவு என்னவாக இருக்கும்? மனப்பொருத்தம் தவிர மற்றுள்ள எல்லா பொருத்தங்களும் இணங்கி நின்ற மாணிக்க வாசகத்துடனான திருமணத்திற்கு அது அவளை சம்மதிக்க வைக்கிறது. அவளால் அந்நிலைமையை தவிர்த்திருக்க முடியுமாவென்பது கேள்வியே இல்லை. தன் விருப்பம் போல் அவள் விழுந்தாள். கொழும்பில் இருக்க வேண்டிய காலங்களில் தந்தை வழி உறவினர் வீட்டிலே அவள் தங்கியிருந்தாலும் மாணிக்க வாசகம் அவளிடத்திற்கு வருவதோ அவள் இரத்மலானையிலுள்ள அவன் வீட்டுக்கு செல்வதோ அவ்வப்போது நடந்து கொண்டுதான் இருந்தது. சனி ஞாயிறுகளில் பாட்டி என்ற பெயரில் நடந்த மூவினத்தோரின் புராசல்கள் பற்றி அவள் அறிய வந்தபோது தனது அவசரப்பட்ட முடிவோவென கலங்கினாள். ஆனாலும் கறந்த பால் முலையேறுவது எங்கனம்? அதனால் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் காலையில் அவ்வாறான போக்குவரத்துக்களை உருவாக்கினாள். ஒரு நாள் இரத்மலானை சென்றிருந்த போது சற்றும் எதிர்பாராத சந்திப்பை அவள் எதிர்கொள்கிறாள். அங்கு நின்றிருந்த வசீகரனை தன் நெருங்கிய உறவுக்காரன் நண்பன் என அறிமுகப்படுத்தினான் மாணிக்க வாசகம். நீ முந்தி வசீகரனோட பழகின மாதிரியே எங்களுக்கு கல்யாணம் நடக்கிறவரை பழகலாம் என ஒரு மாதிரி சிரித்தபடி அவள் காதுள் சொன்னான். அதிலுள்ள விஷயம் வெளிப்படையானது. அது அவளை நொறுக்கியது, சிதற வைத்தது. முந்தி வசீகரனோட என்ன மாதிரி பழகினன் என அதட்டினாள். எனக்கு நடிச்சு காட்டாத, வசீகரன் எல்லாம் எனக்கு சொல்லிட்டான் என கர்ச்சித்தான் அவன். நாகரிகமா படிச்சவ மாதிரி பழகிறதுன்னா சரி, இல்லைன்னா கல்யாணம் இல்லை. என்னவோ செய்யென்றாள் அவள். கல்யாணம் நின்று போயிற்று. வித்துவான் வீரகத்தியும் கல்யாண வயதில் ஆண் பிள்ளைகளையுள்ள சில உறவினர் வீடுகளை அணுகத்தான் செய்தார். தங்கை மகன் மயில் வாகனத்தை கூட கேட்டு பார்த்தார். சாதக பொருத்தமில்லையென பதில் சொல்லினார்கள். கடைசியில் எப்படியோ எதிர்பார்த்தே இராத நடன சுந்தரத்துடன் அவளுக்கு கல்யாணம் ஆயிற்று.
அவன் விரும்பினானென அவளும், அவள் விரும்பினாளென அவனும் எண்ணிக்கொண்டாலும் நிஜத்தில் அந்த விருப்பமானது இருவரிடத்திலுமே இல்லாமலேதான் அவர்களது வாழ்க்கை துவங்கியது. எப்போது அந்த உண்மை வெளிப்படுகிறதோ அக்கணத்தில் அவர்களது உறவும் தெறிக்கும். ஆனால் அதை உறுதிப்படுத்த இருவருமே விரும்பாதும் முயலாதும் விட்டதற்கு வித்துவான் வீரகத்தியும் சுந்தரத்தின் அம்மா செல்லம்மாவும் காரணமாகி போனார்கள். சுருக்கமாக அவ்வளவுதான் அவர்களது கதை. வீணையை சுந்தரம் உடைத்தது பற்றியும் அவரது ஓவியங்களை அவள் கிழித்தெறிந்தது பற்றியும் சாந்தரூபிணி கேட்டபோது, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று மட்டும் சொல்லி சிவயோகமலர் முடித்துக் கொண்டார். பிறகு வெகு நேரத்தின் பின் மெதுவாகவும் தெளிவாகவும் ஓவியங்களை கிழித்ததுக்காய் அத்தனை வருஷ காலத்தில் ஒரு துளி பொழுது கூட தான் வருந்தியதில்லை என்றார். தன் செயலுக்காய் சுந்தரமும் வருந்தியிருக்காதென்றே தான் நம்புவதாகவும் சொன்னார். சுந்தரமையாவே அதைச் சொல்லும் வரை அவளது சரியான பதிலாகாதென்றாள் சாந்தரூபிணி. ஒருமுறை நிமிந்து பார்த்த சிவயோகமலர் மறுபடி குனிந்து கொண்டார். இருவருமே கலைஞர்கள். ஒருவர் ஓவியத்தில் திறமையானவர், மற்றவர் வீணை வாசிப்பதில். வீணை உடைபட்டதோடு அவளும், ஓவியங்கள் கிழிபட்டதோடு அவரும் தத்தம் திறமைகளை அந்தந்தப்படியே ஏன் விட்டிருந்தார்கள் என ஒரு கேள்வியை கேட்டாள் சாந்தரூபிணி. அவர்களால் அது எங்ஙனம் முடிந்ததென்றாள். சுந்தரம் அதற்கு முந்தியே நரம்பு தளர்ச்சி நோய் வந்ததிலிருந்து வரைதலை விட்டுவிட்டார் என்று அவசரமாய் சொன்னார் சிவயோகமலர். அது பரம்பரையாக வந்ததா அல்லது வேறு காரணங்களில் வந்ததாவென சாந்தரூபிணி கேட்டதற்கு அவருக்கு அப்போது நிறைய குடிக்கிற பழக்கம் இருந்ததாய் சொன்னார். குடியை நிறுத்தி தொடர்ந்து மருந்தெடுக்க அந்த நோய் அப்பவே குணமடைந்து விட்டதை சொல்லவும் அவர் தவறவில்லை. அவரது கலங்கிய கண்களில் ஒரு புதிய விகாசம். கடந்த காலத்தின் தவறுகள் மட்டுமல்ல, தவறியவைகளும் இதயத்தை ஒரு தருணத்தில் உடைத்துவிடக்கூடியவை. காலம் எல்லா வலிகளையும் ஆற்றுகிறது. காலம் மட்டுமே ஆற்றுகிறது.
சிவயோகமலர் எண்ணியபடி இருக்க வானத்தின் கீழ் மூலை மெல்ல வெளுத்து வந்தது. காலைகளின் தன்மை எந்த நாட்டிலும் ஒன்றாகவே இருப்பதாக தோன்றியது. நிசப்தத்திலிருந்து சத்தம் வெளிப்படும் புள்ளியாக இருக்கிறது ஓர் அதிகாலை. இரவுக்கும் பகலுக்குமான எல்லைக்கோட்டில் பிறக்கும் ஒரு குளிர்மை இருக்கிறதே, அது அபூர்வமானது. ஏதோ வெளிச்சத்தத்தில் கண் விழித்தாள் சாந்தரூபிணி. நேரத்தை பார்த்தாள். டாக்டர் வார நேரமாகுது, இன்றைக்கு டிஸ்சார்ஜ் பண்றதுண்டு நேற்று சொன்னவர் ஆன்டி. வாஷ்ரூமு போட்டு வருவோம், மெல்ல எழும்புங்கோ என்றாள். தொடரும். நன்றி.